திங்கட்கிழமை பிள்ளைக்கு கல்யாண நாள் எல்லாரும் சந்தோஷப்படுத்துங்க.
ஓகே, நன்றி. ஓகே, சரி சரி. அம்மா பேயாம இருக்கிறீங்களாம்மா?
ஓ
அப்போ வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னே வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன என்னண்டு கதைங்களம்மா, கதை கூட வேணும்மா. இது போடுவோம். இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும். நோ அதெல்லாம் ஓகே.
சொல்லுங்க.
வா. அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் தான் துஷான். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி, ஒரு நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு காணொலியாக இருக்கும். உண்மையிலேயே உங்களுக்கு இந்த காணொளி பிடிக்கும் என்று நம்புகிறேன் நான்.
Tamil BGM.
இன்றைக்கு நான் யாரோட இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதான் என் அம்மா. எல்லாரும் பெரும்பாலும் கேட்டிருக்கிறீங்கள் என்ன, யார் உங்களோட அம்மா, உங்களோட அம்மா ரொம்ப நல்லவா அப்படி இப்படி என்று. இன்றைக்கு என்னோட அம்மாவோட நான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ தொடர்ந்து வா என்னுடைய காணொலியில் இருப்பா. எங்க எல்லாருமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். நான் 2 நாளைக்கு முன்னே தான் இங்கே வந்தேன். நான் இப்போ இங்கே வந்து வீட்டுக்காரோட கதைச்சு அந்த அளவில் இந்த அளவுகளை தெரிஞ்சதால் என்னால் வீடியோ எடுக்கலாம் போயிட்டுது. என்னம்மா பேயாமல் இருக்கிறீங்களாம்மா?
ஓ
அப்போ வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னே வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன என்னண்டு கதைங்களம்மா, கதை கூட வேணும்மா. என்ன எனக்கு புரியல. எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னே அப்படி இப்படி என்று கதைச்சிட்டு கதை கொசு வைக்கு.
கொசுமைக்கு.
அப்ப உங்களை எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து இங்கே சுவிஸ் நாட்டில இருந்து இங்கே வந்தேனான்னு சொன்னால் எல்லாரும் அந்த வெக்கேஷனில் வந்து நினைக்காதீங்கோ.
Tamil BGM.
சுவிஸ் நாடு என்னை வந்து திறந்து விட சுவிஸ் நாடு என்னை வந்து அங்கே இருக்க இல்லாமல் என்னை இங்கே அனுப்பி விட்டு நானும் அதுக்கு ஒப்புக்கொண்டு இங்கே வந்துட்டேன். அவ்வளவுதான். சரியா? அதுக்கு முக்கியமாக என்னுடைய அம்மா எனக்கு தந்த அந்த ஒரு உற்சாகம், எனக்கு தந்த அந்த ஒரு நம்பிக்கை தான் என்ன இந்த நேரத்தில் இந்த இடத்துல வச்சிருக்குது. அந்த எத்தனை வீட்டில் இப்படி இருப்பினமோ தெரியல, அங்கே பார்க்கணும் அம்மா. அப்போ இன்றைக்கு நான் இதில் அறிமுகப்படுத்துகிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னம்மா அங்கே நடக்க போகுது, அது அம்மா அந்த வாயால் அது நான் உங்களுக்கு சொன்னாதான் அது எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஏனெண்டா இது வந்து காலகாலத்துக்கும் இந்த வீடியோ இருக்கும். நாளைக்கு இந்த பிள்ளைகளோ இல்லாட்டிக்கு அது இந்த பிள்ளைகளோ பார்க்கும்போது கூட பார்க்குங்கள், அம்மம்மா அம்மம்மாவோ பேர என்னன்னு சொல்ற அம்மம்மா, அடுத்தது என்ன பாட்டி, இந்த பூட்டி, கொள்ளு பேத்தி அப்படி இப்படி என்று பார்ப்பினோம். அப்ப என்ன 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 விஷயம் நடக்க, என்ன விசேஷம் நடக்க போகுது வீட்டுல?
NCS Tamil BGM.
நாளைக்கு திருமணம்.
திருமணம் இதான் சொல்லணும் அம்மா. அப்ப அம்மா சொன்ன மாதிரி தான் நாளைக்கு திருமணம். திருமணம் பண்றதை விட எப்படி சொல்றது, பதிவு திருமணம், ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்க போகுது. ஏனண்டா இங்க உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டு நான் சொல்லியிருக்கிறேன், என்னுடைய காதலி வருங்கால மனைவி இங்கே தான் இருக்கிறாங்க அந்த வீட்டு அம்மாவோட. ஏனண்டா அவாக்கு வந்து அம்மா அப்பா யாருமே கிடையாது. அவள் வந்து ஒரு கொஸ்டலில் வளர்ந்த பிள்ளை. அப்போ அவ நான் விரும்பினான், 10 வருஷத்துக்கு முன்னே விரும்பினான். அப்போ கடைசி வரையும் அவாவைத்தான் நான் கரம் பிடிக்கணுமென்று ஏமாற்றக்கூடாதுன்றதுக்காக அவாவையே நான் திருமணம் செய்து கொள்கிறேன். எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு என்னென்னு சொல்கிறது, அது வார்த்தையினால் சொல்லி அதே நம்ம. ஏனெண்டா நான் இப்போ ஒரு ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் நான் வீட்டுக்கு எந்த விதமான காசும் அனுப்பல. எப்பயாவது இருந்துட்டு எவாம் தார காசுல கொஞ்சம் ஒரு 10 ரூபா 20 ரூபா அப்படி சேமித்து ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 100 ரூபா 200 ரூபா அப்படின்னு அனுப்புவேன் தவிர மற்றபடி நான் காசு அனுப்பினது கிடையாது. அவ்வளவு காலத்திலையும் இந்த 2 வருஷத்துலையும் என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய அம்மா, எனது தம்பி, எனது மச்சாள் இருக்கிறார், அவ எல்லாத்தையும் நான் உங்களை அறிமுகப்படுத்துகிறேன். எல்லாரையுமே பார்த்து கொண்டது என்னுடைய மனைவிதான். மனைவின்னு சொல்லலாமே அம்மா? ஆ ஓகே. ஏன் அழுகுறீங்களா? என்னடி அழுகுற அம்மா? நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. ஓகே ஓகே சரி. இப்போ அழக்கூடாது அம்மா, அழக்கூடாது, நல்ல விஷயத்துக்கு அழக்கூடாது. சரி இப்போ ஓகே. இப்போ நான் வந்து இப்போ என்னுடைய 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 காதலியை காட்டுறேன் உங்களுக்கு. நிரஞ்சனி ஒரு தயவு செய்து வாங்க ஒருக்கா, தயவு செய்து வாங்க ரஞ்சினி. இங்கே வாங்க, இங்கே வாங்க ரஞ்சினி, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, வாங்க, இங்கே வாங்க ரஞ்சினி, இங்கே வாங்க ரஞ்சி, வாங்க ரஞ்சி. ஓகே இருங்க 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 இருங்க.
சம்பந்தம்
ஐயா வர வர தெரியுதா தம்பி? ஓகே, இவாதான் என்னுடைய வருங்கால மனைவி. என்னென்னு சொல்றது, உண்மையிலேயே அம்மாவுக்கு மிகுந்த ஒரு, அம்மாவுக்கு இயலாது கால் பிரச்சனை, அம்மாவுக்கு ரொம்ப இயலாது. வீட்டில் இருக்கிற முழு விஷயங்களையும் இழுத்து போட்டு செய்கிறது, வீட்டுக்கு அம்மாவுக்கு தேவையான எல்லாமே, இந்த வீடு கட்டினால இருந்து, இந்த வீடு கட்டின விஷயத்துலேருந்து எல்லாமே ஆவாதான் எல்லாமே அதை ஓடி கீடி எல்லாமே பார்த்து கொண்டது. உண்மையிலேயே அது பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. இப்போ நாளைக்கு வந்து எனக்கு பதிவு திருமணம் நடக்க இருக்குது. அப்போ அதை பற்றி சொல்லுங்க ரஞ்சினி, எப்படி என்ன இதண்டு. ஆனா ரஞ்சினி, நீங்க ரஞ்சினி சொல்லுங்க. அம்மா கதைக்க விட்டா அம்மா அழுதுடுவா. சொல்லுங்க நீங்க.
என்னத்த கதைக்கிறது?
பல பல நாள் பல வருட கனவு.
பாரம் பாரம் போறோம் என்னண்டு அதுல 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 கொலை விடுங்க. சொல்லுங்க.
என்னத்தை கதைக்கிறது, எங்களோட பல வருட கனவு. நாளைக்கு கை கூட போகுது.
நீங்க எப்படி எதிர்பார்த்தீங்களா அப்படி நான் வருவேன்? என்ன நீங்க நான் இங்கிருந்து போகும்போது ஒரு கனவு இருந்திருக்குமில்ல என்ன? ஓகே நான் போயிட்டேன், ஓகே விசா கிடைக்கும், ஓகே திருமணம் வெளிநாட்டுல நடக்கும் அப்படின்னு. இப்ப இப்படி இங்க இப்படி நடக்கிறதும் போது எப்படி இருக்கு?
எல்லாரும் மனுஷர்கள் தானே, எதிர்பார்ப்புகள், ஆசைகள், விருப்பங்கள், ஏக்கங்கள் எல்லாமே இருக்கும்.
ஓ இருக்கும்,
எது எது நமக்கு கிடைக்குதோ அதை அக்செப்ட் பண்ணி கொண்டு போய் கொண்டிருக்க வேண்டிய.
இருக்க வேண்டியது. அதோட இப்ப திருமணமும் இப்ப இன்னொன்று சொல்லிக்கொள்ள விரும்புறேன். இப்ப திருமணம் பண்ணும் போது நீங்கள் நினைக்கிற மாதிரி என்னன்னு சொல்றது தாம்பியம் இல்லை என்ன
பெரிய கிராண்ட் ஒன்றும் இல்லை, ஆனா எல்லாருக்கும் பிடிச்ச சந்தோஷம் தான்.
ஒன்றும் இல்லை. அதாவது சொல்ல போனா 1 லட்சம் ரூபா இல்லாட்டி 1.5 லட்சம் ரூபா அதுக்குள்ள போலையா? 1 லட்சம் ரூபா வரும் போலையா? 1 லட்சம் ரூபா வருமானு நினைக்கிறேன் நான். என்ன 1.5 லட்சத்துக்கிட்ட வருமானு நினைக்கிறேன் நான்.
1.5 லட்சத்துக்கு.
அதுக்குள்ளதான் இந்த பழைய திருமணமும் திருமணம் பண்ற எல்லா கேட்டகரியும் இதுக்குள்ள எல்லாமே வருது சரியா? அதாவது நான் பதிவு திருமணம் என்று சொல்றதுதான் எங்களுடைய திருமணமா இருக்குது. இதோடையே முடியுது. அது என்னென்னா செலவு கூட. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்னேன், நான் எனக்கு விசா இல்லாத பிரச்சனையால அங்கே வேலைக்கு போகல. அதோட உடம்புல என்ன ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக நான் இந்த 2.5 வருஷமா நான் எந்த விதமான இதுக்கும் போகல. அப்ப இருக்கிற காசுல எவ்வளவுக்கு சிக்கனமாக நான் செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு அதை செஞ்சிடேன். என்னடா இருக்கிற மிச்ச காசை வச்சு ஏதாவது ஒரு சுய தொழில் முயற்சியை செய்ய தொடங்கணும். இப்போ வேற நாட்கள் இப்போ நாளைக்கு திருமணம், அடுத்த கிழமை ஒரு கடை ஒன்று கட்டுற ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. ஐடியாண்டு என்ன பிளான் பண்ணியாச்சு, அதுக்குரிய வேலைப்பாடுகள் ஆரம்பமாகும். என்ன என்ன நரஞ்சனி ஏதோ சும்மா இதுக்குள்ள இருக்க மாதிரி இருக்கிறீங்க. அப்ப அவ்வளவுதான்.
நீங்களும் கதைக்கணும் அம்மா, கதைச்சா தான் நல்லா. கதைங்க கதைங்க. என்ன இப்ப கதைக்கத்தானே வேணும் என்ன கதைங்க.
அதான் கதைக்கோணும். இப்ப தம்பி எங்க போயிட்டார்? வெளியிலேயே. ஓகே, அவரை இன்னொரு நாள் அவரை நான் வீடியோல காட்டுறேன். அதான் இப்ப எல்லாரும் நீங்க இங்க எதிர்பார்க்குற மாதிரி பெருசாக அது இருக்காது. அது ஒரு 4 பேரை கூப்பிட்டு சின்ன இந்த பெண் பொடியன் வந்து இதில் ஒரு டெக்கரேஷன் ஒன்று போட்டு தருவான். இதுக்குள்ளதான் இந்த ஹோலுக்குள்ளதான் டெக்கரேஷன் ஒன்று போட்டு தருவான். அதில் மோதிரத்தை மட்டும் மாற்றிட்டு போட்டு விட்டா சரி, அவ்வளவுதான். வாழ்க்கையில மற்ற என்ன சொல்றது, இப்போ பெருசாக திருமணம் செய்கிறாக்களை வந்து நான் பிள்ளைன்னு சொல்றேன். என்னை பொறுத்த மட்டும் இப்போ காசு கணக்காக இருந்தாலும் அதை வந்து என்ன ஒரு சில பேர் அப்படித்தானே செய்யணும் என்ன, அதுக்கு பதிலாக ஒரு 2 பேருக்கும் ஒரு வீடாக கட்டி குடிக்கணும் என்ன.
அப்படியும் செய்யலாம். இல்லை இப்போ சில பேருக்கு தாய்மாருக்கு விருப்பம் இருக்கலாம், பிள்ளைகள் திருமணங்கள் பெருசாக செய்யணும் அப்படி இப்படின்னு. அப்போ அப்படியும் செய்யலாம், அதுலேயும் ஒரு குறையும் இல்லை. இருக்கிறவன் செய்யலாம், இல்லாதவன் ஓகே ஓரளவுக்கு செய்யலாம். நாங்கள் என்னென்னா எங்களாலேயும் செய்ய முடியும் தான், இல்லையாண்டு இல்லை.
நல்ல
ஆனாலும் அதை வந்து
நினைவுகள் மட்டும்தான் நாங்கள் சேமிக்க ஆசைப்படுறோம்.
யா நல்ல நினைவுகளும் எதிர்காலத்துக்கு உரிய தூர நோக்கு எண்ணங்களும் இருக்கிறதால இப்படியான ஒரு இதுல இருக்குது. அப்ப இப்ப நான் இப்ப இங்க வந்ததை வந்து எப்படி நீங்க நினைக்கிறீங்களம்மா? இப்ப அங்க இருந்து இப்ப இங்க இருந்து போய்க்க நீங்க யோசிச்சிருப்பீங்க.
நீங்கள் மெக்கினா கதைக்கிறீங்க இவ்வளோ நேரம்.
இல்ல இப்ப அங்க நான் போகும்போது யோசிச்சிருப்பீங்களம்மா, ஓகே அப்படி எனக்கு அங்க விசா கிடைக்கும் அப்படி இப்படி என்று ஒரு கண்டிப்பா எல்லா ஆட்களுக்கும் இருக்கிற மாதிரி இருந்திருக்கும் இல்லை உங்களுக்கு? அப்ப இப்ப ரிஜெக்ட் ஆகி வரும்போது எப்படியான சூழ்நிலை, எப்படியான மனநிலை இருந்தது? அழாமல் காய்க்கணும் அதுகளை காய்க்கும் போதா எப்படி?
ஏற்றுக்கொள்ள முடியல, பட் ஏற்றுக்கொள்றோம், அப்படிதானே?
எப்படி எப்படியான இது இருக்கு சொல்லுங்க. இது என்ன கொடுமையம்மா, சொல்லுங்க.
இன்னைக்கு
இது எல்லாத்தையும் நான் கட் பண்ணி கட் பண்ணி போடுவோம். ஓகே சொல்லுங்க
அதை புறம் நினைக்குங்க, நீங்கள் விருப்பம் இல்லாத
சொல்லுங்க, என்ன என்ன நினைக்கிறீங்க? ஓகே இப்ப அதான் இப்ப இப்ப என்ன வந்து இப்ப
கனவுகள் மாற்றமாக போகக்குள்ள அதை சமாளிக்க முடியல.
இல்ல அதான் இப்ப என்ன வந்து இப்ப ஓகே நீ வா இங்க வந்து இருக்கலாமான்ற ஒரு நம்பிக்கை இருந்தது அம்மா. ஓகே அப்ப இப்ப இப்ப அதை வந்து நீங்க மக்களுக்கு அதை சொல்லும் போது எந்த பேர் கணக்க பேர் என்ன கேட்டிருக்கீங்க, உங்க அம்மா அப்படி சொல்லியிருக்கிறா, அவ அவ வந்து அப்படி அப்படி என்று கண பேர் உங்களை போல இருக்கணும். இப்ப உங்களோட வார்த்தைகளை கண்டிப்பா எதிர்பார்க்கணும். நீங்க இப்படி என்ன நீங்க என்னை விட கதைக்கிறாள் வாதான், ஆனா என்ன இப்படி அமைதியா ஆள் இருக்கு பம்பி கொண்ட ஷையா இருக்கிறவ கண்டிப்பா.
மௌன விரதம் பார்த்தா
ஆனா இனிய ஆளை கதைக்க வைக்கணும். சொல்லுங்கம்மா, என்ன நினைக்கிறீங்க? இப்ப நான் இங்க வந்ததை குறிச்சு என்ன நினைக்கிறீங்க? எப்படி இருக்கு உங்களுக்கு?
சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. அவ்வளவுதான், அதான் வாழ்க்கை, அவ்வளவுதான். அப்ப அங்க நான் இங்கிருந்து போகும்போது எப்படி அந்த மனநிலை உங்களுக்கு இருந்தது? அப்ப 2018ஆம் ஆண்டு இங்கிருந்து வலிக்கிடும் போது.
நிறைய நிறைய நினைவுகள் இருந்தது.
ம்
ஒரு நேரத்தில் நாங்கள் நல்லா இருப்போம் உண்டு.
ஓகே, நல்லா தானே இருக்கிறோம், அப்புறம் என்ன? ம்
இப்போ எந்த ஒரு குறையும் இல்லை.
ம்
நினைவுகள் நிறைய இருந்தது. ஆனால்
நினைவுகள் இல்லை, கனவுகள்.
கனவுகள் நிறைய நிறைவாக நிறைய இருந்தது,
ம்
ஆனால் ஒரு சில கனவுகள் நல்லா நிறைவேறினது.
நிறைவேறினது.
ம்
பிள்ளைங்க உடல்நிலை நினைச்சு தான் கவலை.
அதுதான்
அதான்.
சரி, உடல்நிலை என்ன, ஓகே, எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை இருக்குதானே. எல்லாருக்குமே உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கு, மன ரீதியாக பிரச்சனை இருக்கு. எவ்வளவு பேர் இருக்கு உலகத்துல பிரச்சனை இல்லாத ஒரு மனிதன் கூட இல்லை, இல்லையோ? ஓமோ இல்லையோ?
ம்.
இன்னைக்கு நாங்கள் ஒரு இப்படியான ஒரு வீட்டுல இருக்கிறோம். எத்தனையோ பேர் வீடுகள் இல்லாமல் கொட்டில் வீடுகள்ல இருக்கணும். என்ன யோசிச்சு பாருங்க. அதுகளோட ஒப்பிடும்போது நாங்கள் எவ்வளவோ நாங்கள் பெட்டரா இருக்கிறோம். ஓகே, உடல் ரீதியான பிரச்சனைகளை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதோட இன்னொரு விஷயம் உண்டு. இப்போ நான் இங்கிருந்து வெளிக்கிட்டு போகும்போது இங்கே நான் எல்லாருக்கும் சொல்லிட்டு போகும்போது அங்கே வீடு இப்படி இல்லை, அது பழைய வீட்டில் இருந்தது. அந்த வீட்டில் எங்கள்ட அப்பா இருந்தவர். நான் போகும்போது அப்போ எங்கள்ட பெரியம்மான்னு சொல்கிறது எங்கள்ட அம்மம்மாண்ட அக்கா, அடுத்து எங்கள்ட அம்மம்மா, அம்மாண்ட அம்மா, 3 பேரும் இருந்தது. என்னை கட்டி பிடிச்சி எங்களோட அம்மம்மாவும் எங்களோட அம்மம்மாண்ட அக்காவும் வாய் பேச மாட்டினோம். அப்போ அவைகளோட கட்டி பிடிச்சி அவைகள் அழுது எப்போ நீ உன்னை பார்ப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லி அதெல்லாம் ரொம்ப ஒரு என்னென்னு சொல்கிறது அப்படி இருந்தது. இன்றைக்கு நான் இந்த வீட்டை வரும்போது வீடு புதுசாக இருந்தது. அது ஒரு பெரிய ஒரு மாற்றமாக இருந்துச்சு. ஓகே, என்ன நான் போகும்போது இருந்த விஷுவலும் இப்போ வரும்போது இருக்கிற அந்த ஒரு ஓகே இப்போ இருக்கிற அந்த ஒரு விஷுவலும் வந்து வித்தியாசமா இருக்கிறதால அந்த ஒரு இது அதோட உள்ளுக்கு வரும்போது அந்த 3 உயிரும் அப்பாவும் அம்மம்மா அப்பாவும் அம்மம்மாவும் பெரியம்மாவும் இல்லை என்ற அந்த இதை வந்து என்னால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாம போயிட்டுது. இருந்தாலும் ஓகே, ஏன்னா எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும், அதுக்குள்ள நிற்கக்கூடாது. ஓகே, இனி என்றாலும் இருக்கிற காலங்களில் சந்தோஷமாக அம்மாவோடையும் அழகான மனைவியோடையும் வாழணும்.
NCS Tamil BGM.
எனக்கு தம்பியோட தான் இருக்கிறான், நான் வெளியில போயிட்டான், அவனையும் உங்களுக்கு முன்னாலே காட்டுவேன். அதோட இந்த மனைவி இந்த தங்கச்சி ஒருத்தியும் இருக்கிறாள், தங்கா, அவளும் தங்கச்சி தான் எனக்கு, அவளையும் உங்களுக்கு காட்டுறேன். நான் கண்டிப்பாக தொடர்ந்து நாங்கள் வீடியோக்குள்ள உங்களுக்கு போடுவேன். என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்குது, அடுத்த கட்டங்களை எப்படி போக போறேன். உண்மையிலேயே சொல்லப்போனால் என்னென்னு சொல்றது, இப்போ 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 ஒரு பூச்சியமாக தான் இருக்கிறோம்னு சொல்ல முடியும் என்ன. இருந்தாலும் ஏதோ அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியுமென்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. என் நம்பிக்கை எனக்கு என்னுடைய அம்மாவும் என்னுடைய இந்த மனைவியும் எனக்கு மிகவும் கொடுக்கணும், கணக்காக கொடுக்கணும். அதை வந்து எனக்கு அது எல்லாருக்கும் இப்படி கிடைக்குமோ தெரியல. என்ன இப்போ இந்த காலத்துல ஒரு காசு இருந்தால் தான் 4 பேர் மதிப்பாங்க, வீட்டிலேயும் மதிப்பாங்க, கட்டின பொண்டாட்டியும் மதிக்கும் என்ற ஒரு காலம் இருக்கு. எல்லாரையும் சொல்லல, ஒரு சில பேர் அப்படி இருக்கணும் இல்லையே? என்ன உண்மைதான்.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். என்னென்று சொன்னா தெரிந்தவர்கள் தெரியாதவர் நிறைய பேர் ஆறுதல் சொல்லியிருக்கணும்.
NCS Tamil BGM.
ம் ம் ம்
தெரியாதவர்கள், தெரிந்தவர்கள் ஒரு ஏளினமாக பார்த்தது அது மிகவும் வேதனையாயிருக்கு நினைக்கும் போது.
ம் ம் அப்ப அப்போ அப்படி இருக்குது. அப்போ ஆனால் என்னை பொறுத்த மட்டும் என் வீட்டில் இருக்கிற எனக்கு அந்த ஒரு ஆதரவு, குறிப்பாக என்னுடைய மனைவி மிகுந்த ஒரு ஆதரவு எனக்கு. ஓகே, என்னென்னா இப்போ எனக்கு அந்த கடை கட்டணும், அதுகளுக்கு பெரிய ஒரு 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 போராட்டமாக இருக்குது. இருந்தாலும் என்னுடைய மனைவி எனக்கு சொல்கிற ஒரு வார்த்தை, ஓகே கண்ணா எதையும் சாதிக்கலாம், don't worry என்று அடிக்கடி எனக்கு சொல்கிற வார்த்தை. என்னடா நான் ரொம்ப யோசிப்பேன், உடனே அவ சொல்லுவா இப்படி இப்படி என்று. கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக நடக்கும், எல்லாமே நான் உங்களுக்கு தெரிவிப்பேன். என்ன வேறு என்ன, நாளைக்கு நடக்க போகிற கொண்டாட்டம், அதுக்கு எல்லாருடைய வாழ்த்துக்களும் எங்களுக்கு தேவை. ஏனண்டா ஒரு என்னென்று சொல்கிற ஒரு வார்த்தை வந்து எவ்வளவுத்துக்கு பெருமதி என்று ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவனுக்கு தான் தெரியும். ஒரு என்னடா நான் அதை அனுபவிச்சேன். நான் ஒரு என்னென்று சொல்ற, ஒரு கஷ்டமா இருக்கும்போது ஒரு வார்த்தை ஒரு மனிதனை எவ்வளவுத்துக்கு ஒரு ஆறுதல் படத்து மாற்றி தேற்றுமன்றது வந்து
NCS Tamil BGM.
வார்த்தைக்கு இருக்கிற பலம் வந்து அது மிக பெருசு.
மிகப்பெரியது. வார்த்தைக்கு இருக்கிற பலம் வந்து மிகவும் பெருசு. அதை கதைக்கணுமா நீங்க சும்மா நம்மள
பசியில இருக்கிறவனை சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது பசியில இருக்கிறவனுக்கு தான் தெரியும் அந்த வார்த்தையின் வேல்யூ.
வார்த்தை என்ற இது உண்மை, அது உண்மைதான்.
நேற்று 2 பேர் எடுத்து கதைச்சது உண்மையில எனக்கே பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்தது. இவ்வளவு ஒரு யூடியூப்ல இவ்வளவு நெருக்கமான ஆக்களோன்னு சொல்லி எனக்கு இவ்வளவு ஒரு ஆச்சரியமா இருந்தது கேட்கல.
இல்ல இல்ல அது இல்ல அது எனக்கு நேற்றையா அது எனக்கு உண்மையிலேயே சொல்ல
ஓ,
எங்களுக்கு அது புதுசு தானே.
போனா இந்த யூடியூப்ல எனக்கு நான் அதான் நான் அடிக்கடி
சேர்த்து கொண்ட சொந்தங்கள் வந்து கணக்கு.
சொல்ற வார்த்தை, எனக்கு சொந்தங்கள் நிறைய பேர் இருந்தாலும் ஆனா இந்த யூடியூப்ல எனக்கு இந்த சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு பெரும்பாலும் கிட்டத்தட்ட இந்த போனில் ஒரு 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 நூற்றுக்கணக்கான நம்பர்கள் இருக்கு யூடியூப்பால எனக்கு கிடைச்ச சொந்தங்கள். உண்மையிலேயே அதுல சில பேர் மிகவும் மிகவும் என்னன்னு சொல்றது,
அன்பு பாசம்
உரிமையாக உரிமையாக ஒரு அன்பாக.
உரிமையாக ஒரு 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 சித்தப்பாகவோ ஒரு பெரியப்பாகவோ ஒரு அக்காவாகவோ ஒரு என்னன்னு சொல்ற ஒரு அத்தையாகவோ ஒரு அவ்வளவுத்துக்கு என்னோட பலகீனம் எதுவா இருந்தாலும் என்னோட என்னன்னு சொல்றது எல்லாமே என்னோட கதைக்கினம் கொள்ளினம்.
NCS Tamil BGM.
அது நேற்று அம்மா இருக்கும்போது என்ன இவ்வளவு நாளும் அவைகளுக்கு எனக்கு மெசேஜ் போட்டு கால் பண்ணது நான் எடுக்கல, எடுக்கலன்னா என்ன
எங்களுக்கு தெரியாது, நீங்க அங்கதானே இருந்தது, எங்களுக்கு தெரியாது. நாங்க நேற்று தானே ஃபர்ஸ்ட் பார்த்து நாங்க அப்படி அவங்க கதைச்சு
இல்லை ஓ இல்லை நான் அதை சொல்லலை. இப்போ இவ்வளவு நாளும் அடுத்ததை என்னால் வந்து அவைகளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாம போயிடுச்சு. என்னடா இங்கே ஓடுபட்டு திரிஞ்சதால.
இங்க நீங்க வந்த அப்புறம்
ஓ இங்கே வந்தா பிறகு அப்போ இப்போ நேற்று தான் எடுத்து கதைச்சேன், எல்லாருக்குமே எடுத்து கதைச்சேன். உண்மையிலே அம்மாவுக்கு பெரிய ஒரு ஆச்சரியம் போட்டு, ஆறுடா ஆறுடா இது யார் கதை, யார் யார் புள்ள இது கதைக்கு, யார் புள்ள இது கதைக்கிறேன்னு உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு என்ன டீங்கிட்ட யாரடா யாரடா. அம்மாவுக்கு சொன்ன இவர் என்ன நான் இவ இங்கே அப்படி இப்படின்னு. உண்மையிலேயே எனக்கு அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அம்மாவுக்கும் ஒரு பெரிய சந்தோஷம் அது.
அதுதான் தேவை, அதுதான் தேவை.
ஆனா ஊர்லன்ற சொல்ற விட எங்களை அயல்ல இருக்கிற சொந்தங்களை விட
NCS Tamil BGM.
ம்
அதுதான்
இல்ல நம்மட எப்படி சொல்லலாம், ஒரு ஒரு ஒரு
வேண்டியவர்கள் இவ்வளவு தூரத்துக்கு ஆறுதல் சொல்ல மாட்டினோம்.
அதான்
வேண்டியவர்கள் தூரத்துல
ம்
தூரத்துல அவங்க யாரு அவர் முகம் தெரியாதுன்னு.
உள்ளவர்கள்லாம் எவ்வளவோ ஆறுதல் சொல்லேக்க இல்லை. உண்மையில் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். வேணும்னு சொல்ல நிறைவாக நிறைவாக அந்த வாயால சொல்லேக்க இல்லை.
நல்லா இருக்கு.
எவ்வளவோ ஒரு சந்தோஷமா இருக்கு, கேட்கறதுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு.
அதுதான் அந்த வார்த்தைக்கு இருக்கிற பலம்.
ம்
இவ்வளவு யூடியூப்ல இவ்வளவு நெருக்கமான ஒரு சொந்தமோன்ற மாதிரி
சரி, அப்படி இல்லை. என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, இப்ப நான் போட்ட வீடியோக்கள் முதல் என்னுடைய இதைத்தான் போட்டு நான் என்ன அங்க இருக்கிற அந்த நிலவரம், எனக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டங்கள் அதெல்லாம் போடும்போது அவைகளுக்கு என்னில ஒரு பெரிய ஒரு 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 இரக்கம் வந்துச்சு. ஒரு என்னன்னு சொல்ற, இரக்கம்ன்றதை விட என்னில வந்து அவைகளுக்கு ஒரு ஒரு அன்பு, இனம் புரியாத ஓகே தம்பி பொடியன் இவ்வளவு கஷ்டப்படுது, அங்க வந்து இவ்வளவு இது பண்ணுது அண்டு
அது இரக்கம் சொல்லாத ஒரு ஒரு அன்பு ஒரு அதுல எல்லாம் இந்த சில விட நான் கொமெண்ட்ஸ்கள் வாசிப்போம்.
சில கொமெண்ட்ஸ் வந்து உண்மையிலே எனக்கு கோவம் தான் வரும்.
வாசிக்கக்குள்ள சில கொமெண்ட்ஸ் இருக்குது. அந்த அந்த சில அந்த ஒரு ஒரு அம்மா ஒரு பிள்ளைக்கு சொல்ற மாதிரி.
சில கொமெண்ட்ஸ்
இப்ப அன்றைக்கு
அதுதான் அதான் கூடுதலா.
NCS Tamil BGM.
கடைசியா கூட சில ஒரு ஆளு என்ன நல்ல அப்படி இந்த இதுல இருந்து ஒரே ஒரு விஷயம் தெரியுது. என்ன சொல்லுங்க அப்போ, மனிதம்ன்றது கண்ணால காண்றது மட்டும் இல்ல, உணர்வுகளால வந்து
ம் ம்
பகிரப்படுகிறது.
பகிரப்படுது தானே.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். அவ்வளவுதான். ஓகே. அதாவது நாளையான் நிகழ்வு என்ன, அதுக்கு உங்களோட எல்லாருடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் தேவை. அதுதான் நான் எதிர்பார்க்கிறது. நாங்கள் சந்தோஷமா இருக்கணும், நீங்களும் அதே போல சந்தோஷமா இருக்கணும் எப்பொழுதுமே. நாளையான் நிகழ்வு அதை குறித்து எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். அந்த வீடியோ எல்லாம் எடுப்பேன் நான். அதுக்கு முன்னம் ஏதாவது பலகாரங்கள் சுடிவினவன் நினைக்கிறேன் நான், அதுகளையும் உங்களுக்கு நான் காட்டுவேன் நான். என்ன பலகாரங்கள் என்ன ஏதாவது சிப்பிகள் அதுகளைய
இல்ல நாங்க பெருசான செய்யல, என்ன எல்லாமே திடீரென்று முடிவெடுத்து செஞ்சது தானே. அப்ப அதால நாங்க ஒரே ஒரு பலகாரம் மட்டும் செஞ்சோம்.
நான் நினைக்கிறேன் பலகாரம் ஒரே ஒரு பலகாரம் தான் செய்ய போயினோம், மற்றதுகளை கடையில் வாங்க
நாங்க மற்ற ரெண்டும் கடையில வாங்கி.
NCS Tamil BGM.
போயினோம். அவ்வளவுதான். ஓகே, நீங்கள் இதை பார்த்து சந்தோஷம் அடைவீங்கன்னு நினைக்கிறேன். கன பேர் என்ன, சில பேர் உண்மையிலேயே கேட்டுச்சுன்னா உண்மையிலேயே நீங்க srilanka போயிட்டீங்க, உண்மையிலேயே போயிட்டீங்க, உண்மையிலேயே போயிட்டீங்க. கண்ண பேர் மெசேஜ் என்னடா பதில் சொல்றது, நான் பொய்யா நான் கதைச்சிட்டு இருக்கிறேன் யூடியூப்ல. ஐயோ, அதுக்கு முன்ன அங்க இருக்கும் போது சில பேர் நீ இன்னும் போகலையா இலங்கைக்கு, நீ இன்னும் போகலையா srilankaக்கு, நீ இன்னும் போகலையா, நீ இங்க இருந்து கொண்டே நீ இப்படி கதைக்கிறியா, அப்படியா இப்படியா.
அதுதான் சில பேர் நீ இன்னும் இங்கேயா இருக்கிற, இன்னும் நீ போறேன்னு போறேன்ற இன்னும் போக இல்லையா?
அதுக்குள்ளேயே சில பேர் வந்து ரோங்கா கிரந்தத்துக்கு உண்மை மாதிரி என்னன்னு சொல்றது, அண்ணன் நானும் ஜெர்மன்ல இருக்கிறேன், எனக்கும் ஒரே ரிஜெக்ட் வந்துட்டுது.
கிரந்தம் கிரந்தம் சரியான
நானும் சுவிஸ்ல இருந்து தான் ஜெர்மனுக்கு வந்தேன், எனக்கு இப்போ ரிஜெக்ட் வந்துட்டுது, நான் திருப்பி நாட்டுக்கு போக போகிறேன். உங்களோட வீடியோ பார்த்து தான் நான் கொஞ்சம் திருந்தி கொஞ்சம் தெளிவு வந்தது. நான் சாகிற நிலைமைக்கு போனேன். நானும் நம்பிட்டேன் அதுகளை. அம்மா நான் உங்களுக்கு சொன்னேன்னா, ஆனால் அது உண்மை இல்லையம்மா.
இப்ப நக்கல்
அது நக்கல். என்ன வந்து நான் என்ன கதைக்கிறேன், என்ன செய்யறேன், என்ன செய்யறேன்னு பாக்குறது எனக்கு எப்படி தெரியுமாடா, பிறகு பிறகு அந்த பொடியனா கிட்டத்தட்ட
கொச்சப்படுத்துற மாதிரி.
NCS Tamil BGM.
ஒரு மாசமா என்னோட கதைச்சிட்டு இருந்தது. பிறகு பிறகு எனக்கு கொஞ்சம் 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 விளங்கிட்டு அவற்ற கதைகள் என்னடா தான் இங்க இருந்து இத்தனாம் தேதி சுவைசுக்கு வாரன் ப்ரோ, நம்ம வந்து உங்களுக்கு அடிக்கிறேன்னு இது பண்றது. அந்த கோழிலும் இல்லை ஒன்றும் இல்லை. நானும் இறக்கப்பட்டு என்ன இந்த பொடி எனக்கு ஒரு தரம் இல்லை என்ற மாதிரி தான் சொல்லிச்சு. அது அந்த ஒரு ஒரு மாதிரி தான் அந்த பொடி கதைச்சது. நானும் அதை ஒரு மாதிரி நினைச்சு அந்த பிள்ளைக்கு நான் சொன்னேன், நான் உங்களை பார்க்க வாரேன், உங்களுக்கு எந்த எந்த விதமான ஊருக்கு போறதுக்குரிய என்ன எந்த ஏன்னா அந்த பொடியை நான் அப்படித்தான் கதைச்சு தான் சாக போறேன் ப்ரோ. ஏன்னா எனக்கு 38 வயசு ஆயிட்டுது, என் மனசி ஊர்ல இருக்கிறா, நான் போகணும், எனக்கு என்ன ப்ரோ வாழ்க்கை அப்படி இப்படி என்று ஒரு அவ்வளோத்துக்கு இதாக கதைச்சது. இப்போ நானும் அதை எந்த நிலைமையில அந்த பொடியன் இருக்குது என்று நான் அந்த உணர்ந்துட்டு நானும் ஓகே ப்ரோ, நீங்கள் சுவிஸுக்கு வந்தால் நான் உங்களுக்கு கதைக்கிறேன், எங்கள் சில நிறுவனம் இருக்குது ஐஎம்ஓ உண்டு. இப்போ நானும் அந்த நிறுவனத்தில் தான் பதிஞ்சிட்டு வந்தேன்னா இப்போ எனக்கு அவையில் அந்த கடை கட்டுறதுக்கு எனக்கு வந்து இங்கே 3000 யூரோ அந்த நிறுவனம் எனக்கு உதவித்தொகையாக தரும், கையில் காசு தராது, கடை கட்டுறதுக்குரிய இதாக தரும். அப்போ நான் அதை நினச்சி தான் அந்த பொடியனுக்கு Okay இப்போ இந்த பொடியனுக்கு இது சொன்னால் கொஞ்சம் உதவியாக இருக்கும் என்று நினச்சி தான் அந்த பொடியனுக்கு நான் வந்து அதுகளை சொன்னது.
NCS Tamil BGM.
ஆனால் அந்த பொடியன் வந்து அதை வந்து ஒரு என்ன வந்து ஒரு ஒரு லூசுத்தனமாக என்னை பார்த்து என்ன என்ன வந்து அந்த என்னன்னு சொல்றது யூஸ் பண்ணி அந்த அந்த அவேன்ற பொழுதுபோக்குக்கு என்ன ஒரு பகட்டுக்காயா பயன்படுத்தியிருக்கிறான்.
யூஸ் பண்ணிருந்தா மற்ற
எனக்கு அது தெரியல, எனக்கு பிறகு பிறகு எனக்கு தெரிய வந்துட்டு அந்த ஓகே அவ்வளவுதான். சரி, இந்த காணொலி இதோட நான் முடிச்சு கொள்றேன். என்ன ஓகே, மீண்டும் உங்களை ஒரு நல்ல ஒரு காணொலியில சந்திக்கிறேன். எல்லாமே உங்களுக்கு நான் சேவை பண்றேன். ஏன்னா இவாதான் என்னுடைய மனைவி, எனக்கு கிட்ட வந்து மூத்த கவலையா காட்டுங்க. அவ காலை உரைச்சிட்ட வாக்கு, வயசு வந்துட்ட வாக்கு. ஓகே சரி, மீண்டும் ஒரு நல்ல ஒரு காலையில சந்திப்போம். என்னம்மா? ஓகே, நன்றி, வணக்கம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி விடுங்க.
நன்றி, வணக்கம்.
ஆ ஆ
திங்கட்கிழமை பிள்ளைக்கு கல்யாண நாள் எல்லாரும் சந்தோஷப்படுத்துங்க.
ஆ ஓகே, நன்றி. ஓகே சரி சரி, எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.